சார் வணக்கம்.
வணக்கம்.
பொதுவாக தமிழில் நடைபெறுகின்ற சட்ட ஒழுங்கு பிரச்சனை, கொலை கொள்ளை, தலைவருடைய கொலை, பாலியல் படுகொலை, கள்ளச்சாராயம், விஷசாராயம் விற்பனை, இதையெல்லாம் தடுப்பதற்காக தமிழக அரசு முடியாமல் திணறும் போது எதிர்க்கட்சிகள் இதனுடைய விசாரணைக்காக சிபிஐ வேண்டும் என்று கேட்டால் திராவிட முன்னேற்ற கழக அரசு, ஸ்டாலின் அரசு அதை மறுப்பதன் நோக்கம் என்ன? ஏன் திராவிட முன்னேற்ற கழகம் சிபிஐ கண்டு பயப்படுகிறது?
Central police of investigation,
C B I.
நாடு தழுவிய ஆய்வு செய்யக்கூடிய, துப்பறியக்கூடிய
ம்
போலீஸ்
ம்
சிபிஐ.
ம்
சிபிஐ எல்லா மாநிலங்களிலும் எங்கே இருந்தாலும் ஏதாவது சந்தேகம் வந்தால் அல்லது விண்ணப்பிக்கப்பட்டால் அது சரி என்று அவர்களுக்கு தோன்றினால் அவர்கள் புலனாய்வு செய்வார்கள், கைது செய்வார்கள், ஜெயிலில் அடைப்பாங்க, மீண்டும் எடுத்து விசாரணை பண்ணுவாங்க, நீதிமன்றத்தில் தாக்கல் பண்ணுவாங்க.
ம் ம்
போலீஸ் என்ன பண்ணுதோ அதை செய்வாங்க சிபிஐ. இது எல்லா மாநிலத்திலும் பண்ணுவாங்க. அதுதான் இந்திய அரசியலமைப்பு சட்டம்.
ம் ஏன் திமுக அரசு மறுக்கிறது?
இதுதான் சட்டம்.
ம்
ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் சில மாநிலங்கள் தனியாக தீர்மானம் போட்டு சிபிஐ எங்கள் மாநிலத்துக்குள்ளாடி வரக்கூடாது, அதுவாக வரக்கூடாது, நாங்கள் அனுமதிச்சாதான் வரணும் அப்படின்னுட்டு மம்தா பானர்ஜி அப்படி சட்டம் போட்டு அவங்களா எங்களை கேட்காம வரக்கூடாது, எங்களை கேட்டுக்கிட்டு தான் வரணும், நாங்கள் அனுமதி கூட எஸ்ன்னு சொன்னால் தான் நாங்கள் கதவை திறந்தால் தான் உள்ளே வரணும், அவங்களா திறந்துட்டு வரக்கூடாது, நாங்கள் உள்ளே கள்ள நோட்டை அச்சடிப்போம், திடீர்னு உள்ளே வந்துட்டா அப்படிங்கிற மாதிரி,
ம் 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 மேற்கு வங்காளம் நாங்கள் நாங்கள் மாட்டிக்குவோம்.
அதனால் திடீர்னு வரக்கூடாதுன்னுட்டு மம்தா பானர்ஜி அப்படி ஒரு சட்டத்தை கொண்டு வந்தாங்க, கொண்டு வந்து வச்சுருக்காங்க. அப்போ என்னென்னா, அப்போ அவங்களா உள்ளே வரக்கூடாதுன்னா என்ன பண்ணுவாங்கன்னா, அவங்க இவங்களுக்கு கேட்பாங்க, இந்த மாதிரி எங்கள் கள்ள நோட்டு அடிக்கிறாங்க, அதை பார்க்குறதுக்கு நாங்கள் போகணுன்னுக்கிட்டு. உடனே கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கன்னு சொல்லிக்கிட்டு அங்கே ஃபோன் போடுவாங்க, எப்பா உங்கள்கிட்ட தான் வரணுங்கிறாங்க சிபிஐ, அதனால் கள்ள நோட்டெல்லாம் இடம் மாற்றிடுங்க, நான் அனுமதி கொடுக்குறேன், வருவாங்க அப்படின்னு சொல்லிவிடுவாங்க. அலர்ட் பண்ணிக்கிட்டு விடுவாங்க. அலர்ட் பண்ணிட்டு விட்டாலும் அவன் சிபிஐ உள்ளே போனோம்னா இங்கே நோட்டு ஆறு மாதத்துக்கு முன்னாடி அடுக்கி வச்ச அடையாளம் சோறில் இருக்குது இது எது துண்டு பேப்பரு, இது வந்து இந்த நோட்டுக்கட்டுக்கு மேலே ஒட்டுற சின்ன துண்டினுடைய ஒரு பீஸ் மாதிரி தெரியுது அப்படின்னு அவன் துப்பு தொலைக்கிறவான்னு வைங்க, அது வேற விஷயம்.
கண்டுபிடிச்சிருவான், உண்மை வெளியே வந்துடும்.
ஆ அவன் ஒரு சின்ன துண்டு சிகரெட்டில் இருந்து இது யாருன்னு கண்டுபிடிச்சிடறான்ல, இந்த சிகரெட்டை யார் குடிப்பா, இது எத்தனை வருஷத்துக்கு முன்னாடி உள்ளது அப்படியெல்லாம் பார்ப்பான். எத்தனை நாளைக்கு முன்னாடி இதை யூஸ் பண்ணது, இதை யார் குடிப்பா, அப்படியெல்லாம் நம்ம சினிமாலெல்லாம் பார்க்குறோம்ல. ஆ ஆ ஆ ஆமாம் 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 இப்படியெல்லாம் பார்க்குறவன் தான் சிபிஐ சிபிஐ.
யார் வாங்கினா, எங்கிருந்து வாங்கினாங்க, எப்படி வந்தது,
ஆனால் இந்த குற்றவாளிகளுடைய அரசாக எந்த அரசுகள் செயல்படுகிறதோ அவங்க சிபிஐயை பார்த்து பயப்படுவாங்க.
டென்ஷன் ஆகுறாங்க.
அவங்க எதிர்கட்சியாக இருக்கும்போது சிபிஐகிட்ட போவாங்க.
ம் ம் ஓகே ஓகே.
ஆமாம், அவங்க ஆளுங்கட்சியாக வந்த உடனே இந்த குற்றத்தை நாமளே தானே செய்கிறோம், இப்போ தான் நாம் தானே சரியாக கேட்கிறோம்.
அவங்க
சிபிஐ விசாரிக்கணுங்கிறாங்க, கள்ளக்குறிச்சியில் சாராய வழக்க, அதை வேண்டாங்கிறாங்க. சிபிஐ விசாரிக்கப்படாது, நாங்களே விசாரிச்சுக்குவோம், எங்கள் போலீஸ்காரங்களே விசாரித்து நாங்களே தண்டனை கொடுப்போம். இவன் நீங்களே காய்ப்பீங்க, உங்கள் எம்எல்ஏ தான் காய்க்கிறாரு, நீங்களே விற்கிறீங்க. அன்னைக்கு கள்ளக்குறிச்சியில் போய் வீடு வீடாக ஆய்வு பண்ணால் எல்லாம் ஸ்டாலின் போட்டா வச்சுருக்கான்.
ஆமாம்,
கள்ளச்சாராயம் காய்ச்சவன் எல்லாம் ஸ்டாலின் போட்டா வச்சுருக்கான், எல்லாம் உடன்பிறப்பு தான் பண்ணியிருக்கான். அப்போ நீ எப்படி நடவடிக்கை எடுப்ப? நீ தான் பண்ணல, அதில் கமிஷன் நீ தான் வாங்குற, அப்போ நீயே கமிஷன் வாங்கிட்டு நீயே பண்ணுவியா? சிபிஐ போனால் வேண்டாங்கிறாங்க. அதே போல் இந்த அண்ணா நகரில் ஒரு பத்து வயசு குழந்தைய பண்ணியிருக்காங்க, மானபங்கம் பண்ணியிருக்காங்க, ஏதோ கூட்டு பலாத்காரம் பண்ணியிருக்காங்க.
பாலியல். ஆமாம்,
அது வந்து வழக்கு தொடுக்கிறதுக்குன்னுக்கிட்டு அம்மாவும் அப்பாவும் போலீஸ் ஸ்டேஷன் போனால் அங்கே இருக்க அதிகாரி அந்த அந்த சிறுமிக்கு அம்மா அப்பாவை போட்டு அடிச்சிருக்காங்க.
ஐயோ ம் ம்
என்ன நீ இதெல்லாம் எடுத்துகிட்டு வந்துட்ட, என்ன அது என்ன அது?
மிரட்டுறாங்க,
அதை சிபிஐ விசாரிக்கணும்னு சொன்னால் வேண்டான்னு இந்த தமிழ்நாடு அரசு உச்சநீதிமன்றத்துக்கு போகுது, சிபிஐட்ட கொடுக்காதுங்க.
முறையிடுது.
ஒரு அரசு வந்து ஒரு புலனாய்வு அமைப்பு விசாரித்து குற்றவாளியை கண்டுபிடிங்கன்னு சொல்லணுமா, விசாரிக்காதுங்கன்னு சொல்லணுமா? விசாரிக்காங்க. இப்போ வர்றேன், இப்போ வர்றேன், இப்போ நீங்கள் தான் இப்போ ஒரு அதிகாரியாக வர்றீங்க, யாருக்கு பாக்கெட்டில் இருக்குது அப்படின்னு பார்க்குறதுக்கு வர்றீங்கன்னு வச்சுக்கிட்டீங்களா?
ம் ம்
அப்போ ஒருத்தன் என் பாக்கெட்டில் பார்க்காதுங்க, நீங்கள் என்கிட்ட வராதுங்க அப்படின்னு சொன்னால் நீங்கள் என்ன பண்ணுவீங்க?
ம்
அப்போ உங்களுக்கு தெரிஞ்சிடாது இவன்கிட்ட தான் இருக்குது, இவன்கிட்ட தான் இருக்குன்னு கண்டுபிடிச்சிட மாட்டீங்க.
சம்சம் மொத்தமே இவன் தான் மூல காரணமே இவன் தான்.
அதே மாதிரி தமிழ்நாடு அரசுக்கிட்ட தான் இந்த குற்றங்களுடைய மூலம் இருக்குது அப்படிங்கிறது தான் அவங்க சிபிஐ வேண்டான்னு சொல்லத்தினுடைய பொருள்.
ம் ம்
என்னென்னா, குற்றங்களுக்கு காரணமே நாங்கள் தான், சிபிஐ வந்து கண்டு இதெல்லாம் நாங்களே விட்டு கொடுப்போமா எங்களை அப்படின்னு சொல்கிற மாதிரி இருக்குது இவங்க சிபிஐ வேண்டான்னு சொல்கிறது.
ம்
ஆனால் இவங்க வேண்டான்னு சொல்லி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஜூலை மாதத்தில் ஒரு மசோதா பாஸ் பண்ணிக்கிட்டாங்க.
ம்
அதனால சிபிஐ இப்போ உள்ளே வரணும்னா இவங்ககிட்ட கேட்கணும், அல்லது நீதிமன்றத்தில் கேட்கணும்.
ஓஹோ.
நீதிமன்றத்தில் போட்டு வருவாங்க. நீதிமன்றத்தில் போட்டு அப்படி இருக்கட்டும்னு திமுக நினைக்குது. ஏன்னா நீதிமன்றத்துக்கு போய்கிட்டு வரட்டும், அதுக்குள்ளாடி நம்ம ரெடி பண்ணிக்கலாம், எல்லாம் தடயத்தெல்லாம் அழிச்சிடலாம்.
ம் ம்
நீதிமன்றம் போயிட்டு வரும்போது நமக்கு தெரிஞ்சிடும்ல, அப்போ வராங்கிற தெரிஞ்சிடும்ல, உஷாராக இருக்கலாம். திடீர்னு வந்தோம்னா மாட்டிக்குவோம் ஐயா, அதனால் இப்படி ஒன்று தேவை அப்படின்னு திமுகவில் முடிவு பண்ணி அவங்க ஒரு சட்டத்தை ஏற்றி வச்சுருக்காங்க.
ம் ம்
அப்போ சட்டம் ஏற்றி வச்சா சிபிஐ இங்கே விசாரிக்க முடியாது அப்படி கிடையாது, கிடையாது.
ம்
அவங்க ஆளுநர் ஆமாம் ஆமாம் தாண்டி வரலாம், நீதிமன்றத்தில் போய் அனுமதி வாங்கிட்டு வரலாம், அப்படி இருக்குது.
அதையும் தாண்டி வரலாமா? ஓகே.
அப்போ சி ஆமாம் அவங்க லேட் ஆகும், லேட் ஆகும், லேட் ஆகட்டுங்கிறதுக்காக தான் இவங்க இப்படி வச்சுருக்காங்க.
பட் லேட் லேட் ஆகுமே. ம்
அதான் திமுகவை முதல்ல விரட்டி அடிக்கணும். திமுகவை விரட்டி அடித்தா இந்த சட்டம் செல்லாது,
ம் ம் ஓகே ஓகே.
இந்த சட்டம் செல்லாது. சிபிஐ எப்போ வேணாலும் விசாரிக்கும். அப்படி இருந்தால் தான் நம்ம பிள்ளைங்களை, நம்ம குடும்பத்தாரை நாம் காப்பாற்றிக்க முடியும்.
தமிழ்நாட்டை காப்பாற்ற முடியும்.
நம்முடைய பணத்தை, நம்முடைய செல்வத்தை, நம்முடைய உரிமையை நாம் காப்பாற்றிக்க முடியும். தமிழ்நாட்டை நம்ம காப்பாற்றிக்க முடியும். திமுக இருந்தால் முடியாது. எந்த போலீஸையும் உள்ளே வர விட மாட்டான். இந்த போலீஸை இவன் ஆளாட்டே வச்சுக்குவான். இங்கே இருக்கிற போலீஸு இப்போ அவங்க ஆளாக வச்சுக்குவாங்க. வேறு எந்த போலீஸும் உள்ளே வரக்கூடாது. தப்பெல்லாம் நாங்கள் பண்ணுவோம், சிபிஐ வரக்கூடாது. அப்படின்னா என்ன? சிபிஐ வரக்கூடாதுன்னு சொன்னாலே உன் மேலே சந்தேகம் வருதே, ஆ சந்தேகத்துக்குரியது.
ஆமாம்.
குற்றவாளிகளுடைய அரணாக இருப்பது திமுக அப்படிங்கிறது அவங்களுடைய சிபிஐ எதிர்ப்பு காட்டுகிறது.
ஓகே சார், நன்றி நன்றி நன்றி.
வணக்கம்.